பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான சிவராமன் உயிரிழந்த நிலையில் அவரது தந்தை விபத்தில் நேற்றைய தினம் பலியாகியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செல்வம் இணைகிறார். செல்வம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ஸ்ரீராம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் கந்திக்குப்பம் பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த மாணவி பாலியல் வழக்கில் முக்கிய குற்றவாளியான சிவராமன் உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில காலில் காலில் அடிபட்டு அதாவது காலில் அடிபட்டு கால் முறிவு ஏற்பட்ட நிலையில சிகிச்சை பெற்று வந்திருந்த போது அவர் வந்து எலிப்ப எலிப்பேஸ்ட் அருந்தியதாக பிறகு வந்து தகவல் தெரிந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சிவராமன் அதிகாலை உயிரிழந்த நிலையில தற்போது அவருடைய தந்தை காவேரிப்பட்டினத்தில் இருசக்கர வாகனத்தில் குடிபோதையில் சென்றதாக கூறப்படுகிறது. பதினோரு மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் சென்ற போது ஒரு தனியார் மண்டபத்தின் எதிரே வந்து தடுக்கி கீழே விழுந்த போது உயிருக்கு போராடிய நிலையில் அவரை பரிசோதித்த பரிசோதித்த போது அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதியிலே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மகன் மற்றும் தந்தை உயிரிழந்த இந்த தகவலானது காவேரிப்பட்டினத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்ரீராம்.
பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிக்கி இருந்த நிலையில் சிவராமன் கைது மரணமடைந்திருக்கிறார். அவருடைய தந்தையும் விபத்தில் சிக்கி மரணமடைந்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி செல்வம். கொல்கத்தா.